Hi friends, இன்னைக்கு நல்ல டேஸ்டியான அல்வா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். தூக்கி போடுற மாதிரி இருக்கிற பழத்தை வச்சு சூப்பரான டேஸ்டியான இந்த அல்வா வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க. ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். கலர்லாம் எதுவுமே சேர்க்காம நல்லா டேஸ்டியாக வாழைப்பழ அல்வா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. நான் இன்னைக்கு நேந்திரம் பழம் யூஸ் பண்ணி தான் செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்கள் எந்த பழம் வந்து கனிஞ்சிருந்தாலும் அந்த பழம் யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். இப்போ நான் பாருங்க ஒரு ரெண்டு வாழைப்பழம் வந்து எடுத்திருக்கேன். அதாவது நேந்திரம் பழம் வந்து நான் எடுத்திருக்கேன். இது நல்லாவே கனிஞ்சிருக்கு. அதே மாதிரி தோலெல்லாம் மொத்தமா வந்து கருத்து போச்சு. இருந்தாலும் நம்ம அல்வாக்கு வந்து பெர்ஃபெக்டாவே இருக்கும். இப்போ வாழைப்பழத்தோட தோலை மட்டும் உரிச்சு எடுத்துட்டு வந்துட்டேங்க. இப்ப நம்ம நேந்திரம் பழத்தை நல்லா கட் பண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ண நேந்திரம் பழத்தை நம்ம மிக்சி ஜார்ல ஆட் பண்ணிக்கலாம். இதுலயே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் மாவு சேர்த்துக்கிறேங்க. வாசத்துக்காக ஒரு ஏலக்காய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கால் கப் தண்ணி வந்து சேர்த்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துருவோம். இப்ப பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா நைஸா அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். இது இருக்கட்டும். இப்ப அடுப்புல கடாய் வச்சிருக்கேன். ஒரு கால் கப் போல நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானோடனே கால் கப் போல முந்திரி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரி சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. முந்திரி நல்லா வறுபட்டுருச்சு. இப்ப நான் வந்து இது வெளியே எடுத்து வச்சுக்கிறேன். இதை நம்ம அல்வாவோட கடைசியா சேர்த்துக்கலாம். இது இருக்கட்டும். இப்ப இதே நெய்யில நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வாழைப்பழ மிக்ஸை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. பழ மிக்ஸையும் சேர்த்து நல்லா கெட்டி ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். நம்ம சேர்த்து கலந்து விட கலந்து விடவே நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கும். இந்த ப்ராசஸ் செய்யறனால பழத்தோட பச்சை வாசம் போய் நம்மளுக்கு அந்த ரா ஸ்மெல் இருக்காது. இப்ப பாருங்க, பழம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் போல அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு கலந்து விடுங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டீங்கன்னா அடி பிடிச்சிரும். ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல நல்லா கெட்டி ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுட்டே இருப்போம். இப்ப பாருங்க, நல்லா பழம் வந்து கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளவுதான். இந்த அளவுக்கு கெட்டியான உடனே நம்ம இதை அப்படியே இறக்கி வச்சிடலாம். இப்போ நல்லா பழம் வந்து கெட்டி ஆயிடுச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம கேரமல் சிரப் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. முக்கால் கப் போல சர்க்கரை வந்து பேன்ல ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம மொத்தமா ஒரு கப் போல சர்க்கரை சேர்த்தணும். நான் முக்கால் கப் சர்க்கரைய நம்ம கேரமல் ரெடி பண்ணி சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு சர்க்கரையை நம்ம கடைசியா சேர்த்துக்குவோம். இப்போ முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டேங்க. இதுலயே ஒரு டேபிள் ஸ்பூன் போல தண்ணி சேர்த்து நல்லா சர்க்கரையை கேரமல் ஆகிற அளவுக்கு விட்டுருவோம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நம்ம அப்படியே டச் பண்ணாம விட்டுட்டோம்னாலே நல்லா சர்க்கரை உருகி நல்லா கேரமலைஸ் ஆகி வர ஆரம்பிக்கும். இப்ப பாருங்க, சர்க்கரை நல்லா கேரமலைஸ் ஆயிட்டு இருக்கு. நல்லா கலர் மாதிரி வருது. உங்களுக்கு லைட் ப்ரௌன் கலர் இருந்தா போதும்னா நீங்க லைட்டா கோல்டன் கலர் வரும்போதே நீங்க வந்து கேரமல் வந்து எடுத்துருங்க. எனக்கு நல்லா டார்க் கலர் வேணுங்கிறனால நல்லா டார்க் கலர் வந்ததுக்கு அப்புறமா நான் கேரமல்ல ஒரு முக்கால் கப் போல தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்ப பாருங்க, நல்லா கலர் வந்துருச்சு. கேரமல் நல்லா உருகிருச்சு. ஒரு முக்கால் கப் போல தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தும் போது ஸ்டவ்வை அணைச்சிடுங்க. அணைச்சிட்டு பொறுமையா தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா படப்படன்னு தெறிக்கும். இப்ப அவ்வளவுதான், தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்மளோட கேரமல் சிரப்பை நம்ம கலந்து வச்சிருக்கிற வாழைப்பழ மிக்ஸ்ல ஆட் பண்ணிக்கலாம். இப்ப கலந்து வச்சிருக்கிற வாழைப்பழ மிக்ஸ்ல சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்குவோம். இப்ப நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நான் இந்த அடிகனமான பேன்லயே ஊத்திக்கிறேங்க. நல்லா திக்கான பேனா இருந்தா நமக்கு அல்வா கிண்டுறதுக்கு வசதியா இருக்கும். அதனால இந்த பேன்லயே நான் வந்து ஊத்திட்டேன். இப்போ அப்படியே மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா அல்வாவை கிண்டி விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட கலந்து விடவே நல்லா கெட்டிப்பட்டதெல்லாம் அப்படியே கரைஞ்சு நம்மளுக்கு வந்து அல்வா வந்து கரெக்டா கிடைக்கும். அப்படியே சூட்டுக்கே நமக்கு வாழைப்பழத்துல இருக்கிற கட்டி எல்லாம் அப்படியே வந்து இலக்கமாயிடுங்க. அதனால மெதுவா அப்படியே கரண்டிலேயே அழுத்தி விட்டு அழுத்தி விட்டு நல்லா வந்து அல்வாவை கிண்டி எடுத்துக்கோங்க. இப்ப மெதுவா அந்த கரண்டி வச்சே நல்லா அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து அந்த கட்டியெல்லாம் நான் உடச்சி விட்டுக்கிறேன். கொஞ்ச நேரத்திலேயே நம்மளுக்கு சூடு ஆக ஆக நல்லா அந்த கட்டியெல்லாம் வந்து உடஞ்சிரும். இப்ப பாருங்க, நம்மளோட அல்வா வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல அப்படியே மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கிண்டிட்டு இருக்கேன். நல்லா அழுத்தி விட்டு அழுத்தி விட்டு நல்லா கிண்டிட்டே இருக்கணும். நம்மளுக்கு அப்படியே பேன்ல ஒட்டாம நம்மளுக்கு திரண்டு வரணும். இப்போ இந்த டைமிங்ல நான் ஒரு கால் கப் போல சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேங்க. நம்ம மொத்தமா ஒரு கப் போல சர்க்கரை சேர்க்கணும். நம்ம ஃபர்ஸ்ட் முக்கால் கப் போல சர்க்கரை வந்து கேரமல் யூஸ் பண்ணி நம்ம சேர்த்துருக்கோம். இப்ப கால் கப் போல சர்க்கரை வந்து ஆட் பண்ணியிருக்கோம். சர்க்கரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். பாருங்க, சர்க்கரை சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல அப்படியே கலந்துக்கிட்டே இருக்கேன். நல்லா கெட்டியாகும். நம்மளுக்கு கிண்டுறக்கே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இப்ப நல்லா கலந்துட்டே இருப்போம். அவ்வளவுதான், நம்மளோட அல்வா பாருங்க நல்லா திரண்டு வந்துருச்சு. அப்படியே பேன்லயே ஒட்டாம நல்லா இந்த மாதிரி பபிள்ஸ் வரும்போது நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரியை சேர்த்துக்கலாம். முந்திரியும் சேர்த்து நல்லா ஃபுல்லா கலந்து விட்டுருவோம். அல்வாவை இப்படி எடுத்து பாத்தீங்கன்னா அழகா ரிப்பன் கன்சிஸ்டன்சில விழுந்துச்சுனாலே நம்மளுக்கு செட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நல்லா சூடா இப்படியே கூட நீங்க வாழை இலை வச்சு சாப்பிடலாம். இல்ல பீஸ் போட்டு சாப்பிட்றதுனாலும் சாப்பிடலாம். ரொம்பவே நல்லா இருக்குங்க. தூக்கி போடுற பழத்தை வச்சு வேஸ்ட் பண்ணாம சூப்பரா டேஸ்டியா ஒரு அல்வா வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ண அல்வாவை நல்லா நெய் தடவி வச்சிருக்கிற ஒரு பவுல்ல வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு ஒட்டாம வரும். இப்போ ஃபுல்லாவே வந்து ஆட் பண்ணிட்டேங்க. இதை நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கு அப்புறமா நம்ம டிமோல் பண்ணிக்கலாம். அப்பதான் பீஸ் போடுறதுக்கு சரியா இருக்கும். இப்ப ஃபுல்லா அல்வாவை வந்து சேர்த்துட்டு மேல ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா ஈவன் பண்ணி விட்டுக்கிறேன். இது இருக்கட்டும். இப்ப பாருங்க, நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துருச்சு. ஒரு மூணு மணி நேரம் போலவே அப்படியே அல்வாவை வந்து விட்டுருந்தேன். நல்லா செட் ஆயிருக்கு. இப்ப அதை கவுத்திக்கலாம். சைட்ஸ் எல்லாம் லைட்டா எடுத்து விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி கவுத்துனோம்னாலே போதும். அழகா நம்மளுக்கு டிமோல்ட் ஆயிடுச்சு பாருங்க. நல்லா சூப்பரா செட் ஆகி வந்திருக்கு அல்வா. ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. கலரும் பாருங்க எவ்வளோ யம்மியா இருக்குன்னு. நம்ம துளி கூட கலர் சேர்க்கல, ஆனா எவ்வளோ அழகா கலர் பிடிச்சிருக்கு பாருங்க. நம்ம அந்த கேரமல் வந்து ரெடி பண்றதுனால உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு கலர் கிடைக்கும். சப்போஸ் உங்களுக்கு சுகர் சேர்க்கறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்க நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணி கூட இதே ரெசிபியை ட்ரை பண்ணலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். அவ்வளவுதான், நல்லா பீஸ் போட்டாச்சு. நம்மளோட சூப்பரான நேந்திரம் பழ அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. சிம்பிளா செஞ்சிடலாம், ஆனா டேஸ்ட் சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்லயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. Bye.